இயேசுவில் பிரியமான என்னுடைய இறை நெஞ்சங்களே, மீண்டும் ஒரு காலை பொழுதிலே ஆண்டவரோடு பயணமாக நாங்கள் ஒன்று கூடியிருக்கின்றோம். இன்றைய இந்த நாளிலே ஆண்டவராகிய கிறிஸ்து எங்களுக்கு சொல்லுகின்ற வார்த்தைகள், நீங்கள் என் பெயரால் கேட்பதையெல்லாம் நான் செய்வேன். நீங்கள் என் பெயரால் கேட்பதையெல்லாம் நான் உங்களுக்கு செய்வேன். ஆண்டவரிடம் எங்களுக்காக பரிந்து பேசவும், ஆண்டவரிடம் எங்களை கூட்டிச் செல்லவும், ஆண்டவருடைய பாதையிலே எங்களை வழிநடத்தி செல்லவும், ஆண்டவரோடு உறவு கொண்டு அவரோடு அவர்களை தோழமை பெற்று வாழ கிறிஸ்து எங்களுக்கு வழிகாட்டி நிற்கின்றார். ஆகவேதான் நானும் நீங்களும் இறைவனுடைய தோழமையிலே பங்கு கொண்டு இறை உறவோடு பிணைக்கப்பட்டு கிறிஸ்துவோடு நாங்கள் செல்லுகின்ற பொழுது ஆண்டவராகிய கிறிஸ்து எங்களுக்கு எது எது தேவையோ, எந்தெந்த விண்ணப்பங்களோடு நாங்கள் செல்கின்றோமோ, எந்தெந்த வேண்டுதல்களை ஆண்டவருக்கு கொடுக்கின்றோமோ அனைத்தையும் பெற்றுத் தருபவராக இருக்கின்றார். ஆகவேதான் நானும் நீங்களும் ஆண்டவருடைய வார்த்தைக்கு ஏற்ப உங்களுடைய விசுவாசத்தை ஆழப்படுத்தி அந்த விசுவாசத்தின் மூலமாக செப வாழ்க்கையை உறுதிப்படுத்தி அந்த செப வாழ்க்கையின் மூலமாக இறைவனோடு ஒன்றிணைந்து வாழ இன்றைய இந்த நாளுக்குள் நாங்கள் காலடி பதிப்போம். ஆண்டவராகிய கிறிஸ்துவிடம் நாங்கள் கேட்பவை எல்லாவற்றையும் அவர் எங்களுக்கு பெற்றுத் தருகின்றார், பெற்று தந்து கொண்டிருக்கின்றார், பெற்று தந்து கொண்டே இருப்பார் என்ற அந்த நம்பிக்கையிலே எங்களுடைய வாழ்க்கையோடு இறைவனோடு சேர்ந்து நாங்கள் பயணமாகவும் செல்லவும், இறை விசுவாசத்தோடு இறைவனோடு செல்லவும், கேட்போம், இறை விசுவாசத்தோடு கேட்போம், பெற்றுக்கொள்ளவோம், இறை விசுவாசத்தோடு பெற்றுக்கொள்ளவோம். இந்த உயரிய எண்ணங்களோடு இன்றைய நாளுக்குள் காலடி பதிப்போம். அன்னைமரி மூலமாக ஆண்டவருடைய பாதையிலே செல்வோம். எல்லாம் வல்ல இறைவன் தந்தை, மகன், தூய ஆவி உங்கள் அனைவரையும் நிறைவாக ஆசீர்வதிப்பாராக.